புதுக்கோட்டை மாவட்டம் பூங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் நண்பர் சீனிவாசனுடன் டூவீலரில் மச்சுவாடி அண்டகுளம் ரோட்டில் திங்கள் இரவு சென்றார். முகமூடி அணிந்த ஏழு பேர் கொண்ட கும்பல் செந்தில்குமார் சீனிவாசனை வழிமறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். செந்தில்குமாரை கட்டி போட்டனர். அவர் அணிந்திருந்த ஏழு பவுன் சங்கிலி மற்றும் ரொக்க பணத்தை பறித்துக் கொண்டு புதர் மண்டிய பகுதியில் தப்பி ஓடினர். அவ்வழியாக சென்றவர்கள் படுகாயமடைந்த இருவரையும் புதுக்கோட்டை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மச்சுவாடி அண்டகுளம் இடையே கும்மிருட்டை பயன்படுத்தி சாலையில் செல்வோரிடம் வழிப்பறி செய்வது தொடர்வதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர். முகமூடி கொள்ளையர்களை கண்காணித்து கைது செய்ய வேண்டும், மச்சுவாடி அண்டகுளம் ரோட்டில் மின்விளக்கு மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்த வலியுறுத்தி பூங்குடி மற்றும் வாகவாசல் கிராம மக்கள் தர்கா அருகே திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாக கணேஷ் நகர் போலீசார் உறுதியளித்ததால் கலைந்து சென்றனர். மறியலால் திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.